ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாட்டு ஸ்பெஷல் ஐட்டம் பால் பணியாரம். பல வருடங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் நான் செஞ்சுருக்கிறேன். அப்படியே செய்யல உள்ள வீடியோவை சாரி அளவெல்லாம் வந்து நான் போட்டு எடுக்க முடியலை. ஏன்னா கெஸ்ட்டு வந்துருக்கனால வேகமாக முதல்ல செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி பால்லாம் ஊற்றிட்டு சாப்பிட போகிறதுக்கு முன்னாடியாவது வந்து ஒரு ஷார்ட்ஸுக்கு வீடியோவாவது எடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால அப்படியே எடுத்துட்டேன். இன்றைக்கி பால் பணியாரம் வெடிக்காமல் அருமையாக வந்துருந்துச்சு. ஏன்னா மாவு இதுக்கு வெடிக்காமல் இருக்கணும்னா அரைக்கையிலே கொஞ்சம் கூட பீஸ் இல்லாமல் இருக்கணும். உளுந்தோ அரிசியோ வந்து குட்டி குட்டியாக திப்பிலியாக இருக்கும்ல, அது மாதிரி இல்லாமல் இருக்கணும். அது மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா வலு வலுன்னு கையில் இருந்துச்சுன்னா மாவு ஒன்று ஒன்றா போடையில் அப்படியே கை போடாமல் துணிக்கிட்டே இருந்தோம்னா கரண்டி போடாமல் சூப்பராக வருங்க. இன்றைக்கி அப்படியே பதமாக எடுத்துட்டு தேங்காய் பால் நல்லா அரைச்சி ஊற்றி அதில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் பாலும் காய வச்சு எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா ஜீனி வந்து கொஞ்சம் தித்திப்பாகவே போட்டுட்டு, ஏன்னா அப்போ தான் வந்து அதுக்கு நல்லாயிருக்கும். ஏலக்காயும் பொடி நுணுக்கி போட்டாச்சு. ஆனால் இந்த மசாலா பணியாரம் மாதிரியே முன்னாடி பால் பணியாரத்தை நம்ம செஞ்சு வச்சிடணும். வச்சுட்டு அதை சுடுதண்ணி கொதிக்கிற சுடுதண்ணியில் ஒரு 1 மினிட் போட்டுட்டு வடிகட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் அந்த ஆயிலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இதை வந்து இந்த பாலில் போட்டுட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த பாலும் அந்த பணியாரமும் ஒன்று வாய்க்கில் போடையிலே இன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த கப்பில் இருக்க பால் பணியாரம் ஃபுல்லாக எனக்கு தான். இதுலனா கப்பில் இது சின்ன கப்பு நான் எனக்கு எடுத்துருக்கேன். பாருங்கள், அப்படியே உருண்டை உருண்டையாக குட்டி குட்டி. இது நான் ஜூமில் கொண்டுக்கிட்டு வர்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் சைஸ் வேணால் பெருசாக தெரியலாம். மேபி இருக்கிற டயர்டு பசி மயக்கம் எல்லாம் சேர்த்து இன்றைக்கி அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டேன். இந்த பால் பணியாரம் யார் யாருக்கு பிடிக்கும், பிடிச்சவங்களாம் இந்த எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. ஆனால் பால் பணியாரம் செமையாக வந்துருந்துச்சு. செய்யல பயமாக இருந்துச்சு, ஏன்னா வெடிக்குமோன்னு பயந்துக்கிட்டே தான் அது பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வெடிக்கலை. ஆண்டவன் புண்ணியத்தில் தனியாகவே நான் உதிரி உதிரியாகவே போட்டுட்டு கரண்டியும் உடனே போட்ட உடனே போடாமல் கொஞ்சம் அந்த இது பதம் வெந்ததுக்கு அப்புறம் தான் கரண்டியே போட்டு லைட்டாக திருப்பி விட்டுட்டு உடனே எடுத்துட்டேன். ரொம்பலாம் செவக்கவும் விடாமல் சூப்பராக வந்துருந்துச்சு. எப்படி?